தமிழீழ வைப்பகத்தில் அடைவு நகைகளாக இருந்து கடந்த தினங்களில் அந்த நகைகள் கையளிக்கப்பட்டதாக ஒரு செய்தி வந்திருந்தது. அதனுடைய தொகை என்ன என்ற அந்த விரிவான செய்தி இல்லை. ஆனால் கவலை என்னவென்றால் 16 வருடங்கள் கடந்து இவ்வளவு நாளும் என்ன உறக்க நிலையில் அல்லது கோமா நிலையில் இந்த ஆட்சியாளர்கள் இருந்தார்களோ தெரியவில்லை. இந்த நகைகளை அடகு வைத்த மக்கள் அச்சுறுத்தல் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள், இறந்து விட்டார்கள், யுத்தத்தில் கொல்லப்பட்டு விட்டார்கள். இப்படி பல சம்பவங்கள் நடந்து முடிந்து விட்டது. இந்த அடைவு வைத்த துண்டுகள் கூட இறுதி யுத்தத்தில் இராணுவத்தினரால் கிழித்து, ஏனென்றால் அந்த ஆதாரங்கள் எல்லாம் கிழித்து அழிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது 16 வருடங்கள் கடந்து இவ்வாறான நகைகள் கையளிக்கப்பட்டிருப்பது என்பது யாருக்கு இந்த நகை போய் சேரப்போகுதுன்றது தெரியவில்லை. என்றால் அந்த உறுதிப்படுத்துறதுக்கான ஆதாரங்கள் ஆவணங்கள் இந்த மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் இவர்கள் இதை இனி மத்திய வங்கியிடம் கொடுத்து, என்றால் யுத்தம் நடத்தியும் யுத்தத்திலேயும் தமிழ் மக்களுடைய சொத்துக்கள் அவ்வளவும் சூறையாடப்பட்டது. வெறும் சில கிடைச்ச குழந்தைகளோடையும் அந்த ஊரை விட்டு வெளியேறி இருந்தார்கள். எனவே யுத்தத்திலேயும் நீங்கள் முழு சொத்துக்களையும் அழித்து சூறையாடி விட்டு இப்பொழுது அதில் இருக்கின்ற நகைகளையும் என்ன செய்ய போகிறார்கள் இந்த அரசாங்கம் என்று தெரியல. 16 வருடங்கள் எடுத்திருக்கின்றார்கள் இதற்கு. இது போல TROவினுடைய நிதியும் அது இலங்கை அரசாங்கத்தில் மட்டுமில்லை முடக்கப்பட்டிருக்கிறது, ஐரோப்பிய நாடுகளிலையும் சொத்துக்கள் பெருமளவான பணம் முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த 16 வருடங்கள் எங்களுடைய மக்கள் உறவுகளை இழந்து, அவயவங்களை இழந்து நடைப்பிணமாக எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்னும் அந்த நிதியை கொண்டு கூட ஒரு புனர்வாழ்வு வேலை திட்டத்தை இந்த அரசாங்கம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் செய்யவில்லை. இனியாவது தமிழர்களுடைய தமிழர் புனர்வாழ்வு நிறுவனத்தினுடைய நிதியை தமிழர்களுக்கான ஒரு புனர்வாழ்வு நிதியாக அளித்து அவர்களை வறுமையில இருந்து மீட்க வேண்டும். யுத்தத்தால பாதிக்கப்பட்டு முதல் மறுவாழ்வு ஒன்றை வழங்குவதற்கு முன்வர வேண்டும். இது ஐரோப்பிய நாடுகளுக்கும் பொருந்தும். அவர்களும் எங்களுடைய TROவினுடைய நிதியை முடக்கி வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதே போல இலங்கை அரசாங்கமும் TROவினுடைய நிதிக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டிருக்கின்றார்கள். எனவே நாட்டை சூறையாடிய ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களுடைய இந்த நிதியையும் தமிழ் மக்களுடைய மறுவாழ்வுக்காக, ஈழத்தமிழ் மக்களுடைய மறுவாழ்வுக்காக கொண்டு வர வேண்டும். அந்த தடைகளையும் நீக்கி கொண்டு வர வேண்டும். ஆனாலும் இந்த 16 வருடத்துக்கு பின்னர் இந்த தமிழ் மக்களுடைய நகைகளை இப்பொழுது ஆட்சியாளர்கள் கையளித்திருப்பது என்ற செய்தி வெறும் தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரமாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து நாங்கள் பார்க்க வேண்டும் இந்த நகைகளுக்கு என்ன நடக்கப் போகின்றது, இந்த நிதிக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பது.